அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. நான் SEBI ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது பயிற்சிக்கான உள்ள வீடியோ. எந்த ஒரு பரிந்துரையும் நான் வழங்குவது இல்லை. வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இன்றைக்கி நிஃப்டி எடுத்துக்குவோம். நிஃப்டி எந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் ஜீரோ டு ஹீரோ இருக்குது. இன்றைக்கி வீக்லி எக்ஸ்பிரி இருக்குது நிஃப்டியில். ஸோ பையர் வந்து கொஞ்சம் பார்த்து ஓடிஎம் ஆப்ஷனாக ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி மூமெண்ட்டு இருக்கும். கண்டிப்பாக ஓடிஎம்மில் மூமெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி சம்பவம் இருக்குது மார்க்கெட்டில். எந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா இருபத்தி மூணு அறுநூற்றி எண்பத்தி எட்டுங்கிறது அறுநூற்றி எண்பதுங்கிறது நம்ம இந்த வீக் ஃபுல்லாகவே நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். கடந்த மூணு நாளாக நம்மளுக்கு இந்த அறுநூற்றி எண்பது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இருபத்தி மூணு அறுநூற்றி எண்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இந்த இருபத்தி மூணு அறுநூறு அறுநூற்றி எண்பதுக்கு மேலேயா கீழேயா இதுதான் இப்போ இன்றைக்கி கேம் நடக்கும். என்ன அப்படின்னா போட்டி வந்து இப்போ இருபத்தி மூணு ஆறுநூறு இன்னைக்கு மார்க்கெட்டு இருபத்தி மூணு அறுநூறு இல்லாட்டினா நம்மளுடைய எஸ் ஒன் மார்க்கெட்டு இந்த ஏரியாவுக்கு வந்துட்டு சப்போர்ட் எடுத்துகிட்டு மூவ் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் வந்து இருக்குது. இது என்னுடைய வியூ. இந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஆய்வை உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரு டீசெண்டான ப்ராஃபிட் இங்கேருந்து ஒரு பதினொன்றரை டு பன்னெண்டு மணிக்குள்ளே கிடைக்கிது, மார்க்கெட் இப்படி போகுது அப்படின்னா இந்த இடத்துல உங்களுடைய ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரிலாம் சைடுவே போணுச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்ச பிரீமியம் இம்மிடியட்டாக கரைச்சிருவாங்க. இந்த மாதிரி சைடுவே போணுச்சுன்னா ஒரு மூமெண்ட்டை கொடுத்துட்டு அந்த மூமெண்ட்டுக்குள்ளே நம்மளால் பிடிக்க முடிஞ்சதுன்னா பிடிச்சிட்டு அங்கேயே விற்றுறணும். ஒரு லோவில் காலை பை பண்ணிவிட்டு ஹையில் நம்ம விற்றுட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இருப்போம். இல்லை இன்னும் மேலே போகும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்மளுடைய ப்ரீமியம் வந்து டிகே நடக்கும். அது கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம எல்லா வீடியோவும் லைன் போட்டு கொடுத்துருந்தோம். இந்த லைன் போட்டு உங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கறது புரியுதா, இல்லை ஒரு இந்த வேல்யூ வச்சு சொல்லி கொடுக்கறது புரியுதான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நாளையிலேருந்து அந்த மாதிரி பிளா பிளான் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இருபத்தி மூணு ஐநூறு கால் அவனுடைய ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எட்டு. இந்த இரநூத்தி எட்டுக்கு மேலே இவன் கண்டிப்பாக இன்னும் நிற்கணும் ஃபஸ்ட்டு. இல்லை இரநூத்தி எட்டுக்கு கீழே இவன் வரான் அப்படின்னா எதை வச்சும் வர்றதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் இருக்குது அப்படின்னா நூற்றி எழுபத்தி ஏழு வச்சும் வரணும். நூற்றி எழுபத்தேழு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நூற்றி இருபத்தேழு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சினாரியோ இருக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் இருக்குது. இன்றைக்கி ஜீரோ டு ஹீரோ. அதனால் ஐடிஎம்லாம் ப்ளே பண்ணுறது பார்த்து பண்ணுங்கள். ஐடிஎம் காலாக இருந்தாலும் சரி, புட்டாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி இந்த இடத்துலலாம் அப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டீசெண்டான ப்ராஃபிட்டு இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஓடிஎம்மே ஓடிஎம் கால் ஆப்ஷனே இன்றைக்கி ரியாக்ஷனில் ஆக்டிவில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதையும் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழ் ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே இப்படி வந்துட்டு ஒரு ஃபேக் பிரேக் அவுட்டு நாற்பத்தொம்போது எட்நூறு இல்லைன்னா நாற்பத்தொம்போது எழுநூற்றி ஐம்பது நாற்பத்தொம்போது எழுநூற்றி ஐம்பது வந்துட்டு மார்க்கெட்டு இந்த மாதிரி சினாரியோ இருக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இந்த இடம்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு. இந்த previous close important, open important. இந்த மாதிரி சினாரியோ அமைஞ்சது அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு டீசெண்டான ப்ராஃபிட்டு கால் ஆப்ஷன் சைடு கிடைக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இது என்னுடைய வியூ ஒன்றியுமே. இந்த இடம்லாம் வந்தப்போ இந்த இடம்லாம் வ வருது அப்படின்னா, இந்த இடம் கிடைக்குது அப்படின்னா இருபத்தி நாற்பத்தொம்போது எழுநூற்றம்பது இந்த இடம்லாம் கிடைச்சிது அப்படின்னா அங்கேருந்து உங்களுடைய ஆய்வை உட்படுத்துங்க. அந்த இடத்துல உங்கள் ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணிவிட்டு அங்கே ரிவேஸ் ஆகுமா ரிவேஸ் ஆகாதா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு டீசெண்டான ப்ராஃபிட்டு அந்த இடத்துலலாம் கிடைக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் தான் அதிகமாக இருக்குது. இது வந்து இந்த இடம் வரப்போ உங்கள் ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது அறநூறு கால். இவனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து நம்மளுக்கு ஆயிரத்தி நூற்றி ரெண்டு. இந்த ஆயிரத்தி நூற்றி ரெண்டை இவன் தக்க வைக்கணும் இன்னைக்கு. இந்த ஆயிரத்தி நூற்றி ரெண்டு ஃபேக் பிரேக் அவுட் கூட கொடுக்கலாம் ஸ்டார்டிங்கில். எப்படி அப்படின்னா இப்போ ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டுங்கிறது அவனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸு. ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு. இவன் இந்த ஆயிரத்தி எழுபத்தி நாலை விட்டு கொடுக்கக்கூடாது. ஆயிரத்தி எழுபத்தி நாலு ஆயிரத்தி எழுபத்தி நாலு ஒரு இவனுக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது. அப்படி விட்டு கொடுத்துட்டு இந்த ஆயிரத்தி எழுபத்தி நாலுக்கு மேலே இப்படி வரான் அப்படின்னா ஃபஸ்ட் இங்கிருந்து எவ்வளோ தூரம் போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் இருக்குது அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது வச்சும் போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வச்சும் போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் வந்து இவன் இந்த கால் ஆப்ஷனுக்கு இருக்குது. இதையும் தாண்டி போகுவான். பட் இதை வச்சும் போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் வந்து இருக்குது. இது ஒன்லி பயிற்சிக்கான ஒரு வீடியோ, எந்த ஒரு பரிந்துரையும் நான் வழங்கு வழங்கலை. ஆனால் இந்த இடம்லாம் வந்தது அப்படின்னா உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி பாருங்கள். ஆயிரத்தி எழுபத்தி நாலு வந்தது அப்படின்னா இந்த இடம் வந்துட்டு திரும்புகிறப்ப இவனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே ட்ரேட் ஆகிறோம் அப்படின்னா நல்ல ஒரு டீசெண்டான ப்ராஃபிட்டு கால் ஆப்ஷனில் கிடைக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதேமாதிரி சென்செக்ஸ் போகலாம்.
சென்செக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு சேம் எழுபத்தெட்டாயிரத்தை மார்க்கெட்டு கீழே வந்துட்டு இல்லை எழுபத்தேழு எழுநூற்றம்பதுக்கு மார்க்கெட் வந்துட்டு இங்கேருந்து ரிவேஸ் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒரு மூமெண்ட் இருக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் இருக்குது. அதை வந்து நிஃப்டியில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பையர் லோவில் எடுத்துகிட்டு ஹையில் விற்கலாம் அப்படின்ட்டு என்னுடைய எதிர்பார்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி பாருங்கள். ஓடிஎம்லாம் என்னென்னவா இருந்தால் ஓடிஎம்மில் நம்மளுக்கு ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பாருங்கள். ஓடிஎம் கால்னால் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்கவே கூடாது நிஃப்டியில் பாருங்கள். இன்றைக்கி சென்செக்ஸை என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த மாதிரி எழுநூற்றி எழுபத்தேழு எழுநூற்றம்பது கால் இந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் இருக்குது. இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் ஓப்பனுக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டோம் அப்படின்னா தாராளமாக மார்க்கெட்டை மேலே கொண்டுட்டு போகிறதுக்கு தான் ப்ராபபிலிட்டி இருக்குது. இதை வந்து கொஞ்சம் உங்களுடைய ஆய்வுக்கு உட்படுத்தி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி மூமெண்ட்டு பெருசாக இருக்கிறதுக்கு என்னுடைய கணிப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுபத்தேழு ஐநூறு கால் இவனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. இவன் இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலேருந்து இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது இங்கே இருக்குது. கீழே அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு சப்போர்ட் வந்து எட்நூற்றி இருபத்தி அஞ்சு. எவ்வளவு? எட்நூற்றி எட்நூற்றி இருபத்தி அஞ்சு. இந்த எட்நூற்றி இருபத்தஞ்சுக்கு வந்துட்டு இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பிரேக் பண்ணணும் அப்படின்னா இவன் வந்து எவ்வளோ தூரம் போகும் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி முந்நூற்றம்பது வச்சும் போகிறதுக்கும் இவனுக்கும் ப்ராபபிலிட்டி வந்து அதிகமாக இருக்குது. இந்த இடம்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இடத்துக்குலாம் வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி எஸ்டர்டே ஹையும் வந்து பிரேக் பண்ணாலும் நல்ல ஒரு மூமெண்ட்டு கால் சைடு இம்பேக்ட் இருக்கிறதுக்கும் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இருக்குது. இது உங்கள் ஆய்வுக்கு உட்படுத்துங்க. இது இந்த சார்ட்டில் இந்த மாதிரி லைன் வந்து போட்டால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது, இல்லை இந்த வேல்யூ வச்சு சொன்னால் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளையிலேருந்து நம்மளுக்கு அந்த அந்த எது எந்த மாதிரி உங்களுக்கு புரியும் அப்படின்ட்டு அந்த மாதிரி போடலாம். நன்றி, வணக்கம்.